நாயன்மார்களில் சிவனுக்கு ரொம்பவும் பிரியமானவர் தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் சுந்தரர். இவர் மிகவும் சுவாதீனமாக தனக்கு வேண்டியதை சிவபெருமான் கிட்ட கேட்டு வாங்கிப்பாராம். அப்படி ஒரு தரம் சிவபெருமான் கிட்ட அவசர தேவைக்கு பொன் கேட்கிறார். இறைவனும் மறுபேதும் சொல்லாமல் 12,000 பொற்காசுகள் கொடுத்தாராம். சுந்தரர், சுவாமி, இவ்வளவு பொற்காசுகளை என்னால் சுமந்துட்டு போகிறது கஷ்டம், அதனால் இதையெல்லாம் எனக்கு திருவாரூரில் கிடைக்கிற மாதிரி அருள் புரியுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டாராம். சரின்னு சொன்ன ஈசன், சுந்தரா, இந்த பொற்காசுகளை இங்குள்ள மணிமுத்தாறுல போட்டுட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் போய் எடுத்துக்கோ அப்படின்னாராம். சுந்தரரும் அதே மாதிரி செய்துட்டு திருவாரூருக்கு போயிட்டார். ஒரு நாள் சுந்தரரோட மனைவி பரவை நாச்சியார் அவசரமாக பொன் வேணும்னு கேட்கிறார். சுந்தரரும் ஈசன் தனக்கு பொன் காசுகள் அளித்த கதையை கூறி திருவாரூர் கமலாலய குளத்திற்கு பரவை நாச்சியாரை அழைச்சிட்டு போறார். பரவை நாச்சியாருக்கும் வியப்பு, ஆற்றில் போட்டதை குளத்தில் எடுப்பதா அப்படின்னு கேட்கிறார். சுந்தரர் குளத்தில் இறங்கி சிவபெருமான் மீது பதிகம் பாடியதும் மணிமுத்தாறுல போட்ட பொற்காசுகள் கமலாலய குளத்துல கிடைச்சிடுச்சு. கதை இதோட முடியல. இந்த பொற்காசுகள் உண்மையா அப்படின்னு திருவாரூர் தியாகராஜ சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான சுந்தரர் வேண்டி கேட்க, விநாயக பெருமானோ அதை உரசி பார்த்து உறுதி செஞ்சாராம். அதிலிருந்து அந்த விநாயகருக்கு மாற்றுரைத்த விநாயகர் அப்படின்னு பேர் வந்துதான். ஆக சுந்தரர் தொடங்கியது பக்திங்கிற கணக்கு. சிவனோட நாமந்தான் அந்த கணக்கோட பின் நம்பர். அந்த பின் நம்பரை உபயோகித்து விருத்தாச்சலத்தில் மணிமுத்தாறுல போட்ட பொற்காசுகளை கமலாலய குலத்தில் எடுத்துக்கிறார் சுந்தரர். இது அந்த கால ATM.